இந்த காணொளி நமது கலாச்சாரத்தை, அதாவது தமிழ் கலாச்சாரத்தை பேணி பாதுகாக்கிற கலாச்சார காவலர்களுக்கு தான். கணவன் இறந்தா சோகத்திலேயே மூழ்கி கிடக்கணும், அப்படியே ஓரமாக போய் படுத்துடணும். ஏன்னா பொட்டு இழக்கிறோம், பூ இழக்கிறோம். அவர் இல்லாட்டி கணவனே போயிட்டார், அதுக்கப்புறம் என்னத்துக்கு வாழ்க்கைன்னு சொல்லிட்டு மூலையில கிடக்கணும். ஆடுறதெல்லாம் நல்லதில்லை. இறப்பு வீட்டில் ஆடுறதெல்லாம் வந்து என்ன சந்தோஷத்துக்கு ஆடுறோம், புருஷன் போயிட்டான்னு இப்படிலாம் வந்து முன் வந்து இது நமது கலாச்சாரமான்னு கேள்வி கேட்டு அட்டாக் பண்ற நமது கலாச்சார காவலர்களுக்கு எல்லாருக்கும் நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இறப்பு வீட்டில் அப்படி ஆடாம துர்க்கம் அனுசரிக்கிறது மட்டும் தமிழர் கலாச்சாரம் கிடையாது. எதிரியாக இருந்தாலுமே கூட அவங்க வீட்டில் ஒரு துர்க்கம்னா போய் இருந்து ஆறுதல் சொல்லி நாங்க இருக்கிறோம் கவலைப்படாதீங்க அப்படின்னு ஆறுதல் சொல்றதும் தமிழர் கலாச்சாரம் தான். கேள்விப்பட்டிருப்பீங்களே, எதிரியா இருந்தாலுமே இறப்பு வீட்டுக்கு போயிடணும், கல்யாணத்துக்கும் இறப்புக்கும் சொல்லாம கூட போயிடணும்னு சொல்றதுதான் தமிழரோட பண்பாடு. அப்போ ஒரு வீட்டுல துர்க்கம் அனுசரிக்கிறாங்கன்னா அவங்க எதிரியாக இருந்தாலுமே அவங்கள நம்ம வந்து எதிரியா பார்க்காம போய் தோழமை காட்டுவதும் நம்ம பண்பாடு, நம்ம கலாச்சாரத்துல ஒண்ணு. அப்ப உங்களுக்கு எவ்வளவுதான் விமர்சனம் இருந்தாலுமே ஒரு வீட்டுல துர்க்கம் நடந்துருச்சுன்னா அந்த விமர்சனங்கள் எல்லாம் ஓரம் கட்டிட்டு ஒண்ணு அவங்களோட துர்க்கத்தை நம்ம பகிர ட்ரை பண்ணணும், இல்லைன்னா அமைதி காத்து மௌனிக்க வேணும். நீங்களே கலாச்சாரத்தை ஒழுங்கா ஃபாலோ பண்ணல, நீங்க கொண்டு வர கலாச்சாரத்தை எப்படி மத்தவங்க ஃபாலோ பண்ணுவாங்க நீங்க எதிர்பார்க்கலாம்? கேக்குறேன். ஓகே, ஒரு பாசத்தை மட்டுமே கொண்ட ஒரு அக்கா அவங்க, அதுக்கு நான் சாட்சி, சரியா? அப்ப ஏன் விமர்சிக்கிறீங்க? எனக்கு அந்த நிமிஷம் வந்து அவங்கள அந்த கோலத்துல பார்க்கும்போது என்னோட கூட பிறந்த அக்கா அந்த கோலத்துல இருக்க மாதிரி தான் நான் உணர்ந்தேன், சரியா? எனக்கு அந்த வேதனை இருந்துகிட்டே தான் இருக்கு. இன்னும் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் அந்த அக்கா மூலியமா தான் எனக்கு அந்த ஃபேமிலியே பழக்கம். அப்ப எனக்கு அவங்க எங்க அக்கா மாதிரின்னு வச்சுக்கொள்ளுங்களேன். எங்க அக்காக்கு இந்த நிலைமை வந்தா நான் எப்படி உடைவனோ அந்த மாதிரிதான் என் சிந்தனைக்குள்ள அந்த அக்கா இருந்துகிட்டே இருக்காங்க. நீங்க விமர்சிக்கிறத பார்க்கும்போது என்னால அதை தாங்கவே முடியல. உங்க கூட பிறந்த அக்காவை இந்த மாதிரி தருணத்துல நீங்க விமர்சிப்பீங்களா? அவங்களோட இன்டர்வியூ சில நடிகர்கள், சில செலிபிரிட்டிஸ் மாதிரி டிரான்ஸ்பரண்டா உலகத்துல யாருமே இருக்க முடியாது. அவங்க குடும்பம் வெட்ட வெளிச்சமா கண்ணாடி மாதிரி இருந்திருக்காங்க அந்த சமுதாயத்துக்கு. அவங்களோட இன்டர்வியூஸ் நீங்க அழகா பார்த்துட்டு வந்தாலே எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்க வந்து இப்ப சமீப காலத்துல எதால போராடி, அண்ணாவும் சரி ரோபோ அண்ணாவுமே அவர் வெளிப்படையா சொல்லிட்டு போயிட்டாரு என்னென்ன நடந்துச்சு, அக்கா எவ்வளவு போராட்டம் பண்ணாங்க, எவ்வளோ இன்வால்வ் ஆனாங்க, அதால அக்கா எவ்வளோ உடைஞ்சு போனாங்க, எல்லாமே அழகா அவங்க சொல்லியிருக்காங்க, சரியா? அப்ப இன்னைக்கு வந்து கை மீறி போயிடுச்சு. அக்காவை விமர்சிச்சோ அக்காவை நோகடிச்சோ உங்களுக்கு ஏதாவது வரப்போதா? நம்ம வீடுகள்ல பெண்கள் போராடுறது இல்ல, கணவனுக்காக பெண்கள் வந்து உயிரே கொடுப்பதில்ல, அந்த பெண்கள் நீங்க விமர்சிப்பீங்களா? அது பண்ணிட்டு தான் இருக்கீங்க. கடைசி பெண்களுக்கு தான் திட்டுறீங்க.